பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் முதுகுவலி பாதிப்புக்காக சிகிச்சை பெற சென்ற அபினா என்ற கர்ப்பிணி பெண் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மருத்துவமனையில் உரிய நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாததே அபினாவின் உயிரிழப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டி உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். தாராபுரம் அருகே சட்டவிரோதமாக இயங்கி வந்த கரித்தொட்டி ஆலைகளை மணல் அள்ளும் சரக்குந்து மூலம் அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கினர். ஆலையில் இருந்த கரித்தொட்டிகள், புகைக்கூண்டுகள் ஆகியவற்றையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தேங்காய் ஓடுகளை கரித்துகளாக்கி விற்பனை செய்யும் இந்த ஆலையால் பல்வேறு உடல்நல பாதிப்புகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்திருந்தனர். அரக்கோணம் அருகே மேல்பாக்கம் பகுதியில் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நீர்நிலைகளை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் பூமியிலிருந்து இரும்பு பந்து போன்ற பொருள் வெளிப்பட்டதால் அதிர்ச்சியடைந்தனர். இந்த மர்ம பொருள் பீரங்கி தோட்டாவாக இருக்கக்கூடும் என்பதால் ஆய்வு செய்வதற்காக ராணுவத்தினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரம் கடற்கரையில் 15 ஆமைகள் செத்து ஒதுங்கியதால் துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. இதையடுத்து அந்த ஆமைகளை மீனவர்கள் அங்கேயே பள்ளம் தோண்டி புதைத்தனர். கப்பலில் இருந்து கொட்டும் டீசல் கழிவுகளால் கடலில் வாழும் ஆமைகள் எதிர்ப்பு திறனின்றி உயிரிழப்பதாக மீனவர்கள் தெரிவித்தனர். காங்கேயத்தில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கடந்த 4 ஆண்டுகளாக போராடி வரும் மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இணைந்து அங்குள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பட்டா என்பது சலுகையல்ல, அது வாழ்வின் ஓர் அங்கம் என்பது உள்ளிட்ட முழக்கங்களை அவர்கள் எழுப்பினர். ராஜபாளையம் அருகே உள்ள புதூரில் பழங்குடியினர் காலனிக்கு செல்லும் பாதையை தனிநபர் அடைத்து வைத்திருப்பதாக புகார் தெரிவித்துள்ள அப்பகுதி மக்கள் பாதையை மீட்டுத்தர வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமை ஏற்பட்டுள்ளது என்றும் இளைஞர்களுக்கு இடையே போதை கலாச்சாரம் தலைவிரித்தாடுவதாகவும் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar குற்றம் சாட்டியுள்ளார். இந்த இரண்டுமே திமுக அரசின் சாதனைகள் என்றும் அவர் சாடியுள்ளார்.